வணக்கம், madurai samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mutton எலும்பு சால்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: mutton எலும்பு 200 கிராம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, பிரியாணி இலை சிறிதளவு, இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், வெங்காயம் பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணது, தக்காளி 1, உருளைக்கிழங்கு 1 பெரியது, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய், தேங்காய் காமூடி அரைச்சி வச்சுருக்கேன், கொத்தமல்லி கருவேப்பிலை சிறிதளவு. இப்போ அந்த எலும்பு சால்னாக்குள்ளே மசாலா போட்டுருவோம். இஞ்சி பூண்டு விழுது போடுறோம், மிளகாய்த்தூள் போடுறோம், மல்லித்தூள் போடுறோம், தேவையான அளவு உப்பு போடுறோம். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கணும். குக்கர் சூடாயிடுச்சு. இப்போ ஆயில் ஊற்றுவோம், போட்டுருவோம். ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை, வெங்காயம் போட்டுருவோம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணோடனே தக்காளி போடுறோம். 2 நிமிஷம் வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே இந்த கருவேப்பிலை மல்லி கொஞ்சம் போடணும். போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி இதை நம்ம எலும்பு அள்ளி வச்சுருக்கோம் இல்லையா, இதை அள்ளி போட்டுறணும். எலும்பு போட்டோம். எலும்பு போட்டு நல்லா அப்படி கிண்டி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு எலும்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். எலும்பை கிண்டி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றுறோம். இப்போ உருளைக்கிழங்கு நம்ம தோல் உரிக்காமல் நான் போடுறேன். தோல் உரித்து போட்டோம்னா கேஸ் ட்ரபிள் வரும்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு தோல் உரிக்காமல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுருவோம். நம்ம இப்போ தேங்காய் ஊற்றக்கூடாது. இப்போ மூடி விசில் போட்டுறணும். விசில் போட்டு 2 விசில் ஒரு 5 நிமிஷம் வைக்கணும். 5 மினிட்ஸு குக் ஆகட்டும். விசில் போட்டோம். விசில் எடுத்து திறந்து பார்த்துருவோம்.
ஆஹா, mutton நல்லா சூப்பராக அழகாக குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம தேங்காய் ஊற்ற போகிறோம். அடுப்பு பற்றி விட்டுக்குறோம். பார்த்திங்களா, நல்லா எலும்பு நல்லா குக் ஆயிடுச்சு. இது விசில் 2 விசில் போட்டு ஒரு நம்ம 10 நிமிஷம் வச்சுட்டோம். ஸோ நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம தேங்காய் ஊற்றிடுவோம். தேங்காய் ஊற்றிருக்கோம். ஒரு 3 நிமிஷம் வச்சா போதும். இந்த தேங்காய் அரைச்சது கொதிக்கட்டும் 3 நிமிஷம். இது நம்ம இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்தி பரோட்டாவுக்கு நல்லாயிருக்கும், இடியப்பத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். நம்ம mutton எலும்பு போடுறதுனால எலும்பு போட்டு குக் பண்ணி நல்லா குக் பண்ணி வச்சுருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், குழம்பு ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல உள்ள எலும்புகளுக்கெல்லாம் நல்ல சத்து கிடைக்கும். தேங்காய் ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. வேறு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லி. இதில் நம்ம நிறையா மசாலாலாம் சேர்க்கலை. நல்லா போனுக்கு நல்ல சத்து கிடைக்கும் குழந்தைகளுக்கு, சூப்பராக இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்து கிடைக்கும். சாதாரணமாக நார்மலாக நம்ம எல்லாருமே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம்.
எல்லாருக்குமே வணக்கம். இந்த madurai samayal பிடிச்சிருந்தா எல்லாமே பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.